அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய 4 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நாட்களில் அவங்களோட முக்கியமான காரியங்களை தொடங்கினா வெற்றி வாய்ப்புகளும் சாதகமும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்திரம், உத்திராடம், கிருத்திகை, சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம், விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம், கேட்டை, ஆயில்யம் இந்த 4 விதமான நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் அவங்களோட முக்கியமான காரியங்களை அவங்க தொடங்கினாங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்புகள் அதிகம். அவங்களுக்கான சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் இந்த நாட்களில். ஸோ இந்த 4 விதமான நட்சத்திரங்கள் ஒரு நாட்களை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் முக்கியமான காரியங்களை தொடங்க, வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அஸ்தம், திருவோணம், ரோகிணி, சுவாதி, சதயம், திருவாதிரை, அனுஷம், உத்திரட்டாதி, பூசம், மூலம் மற்றும் மகம். இங்கே நான் இந்த மாதிரி 4 விதமான நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுடைய முக்கியமான காரியங்களை தொடங்குனீங்கன்னா அதற்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகம். அந்த நாட்கள் உங்களுக்கு வெற்றியை தரும், சாதகமான பலன்களையும் தரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ இந்த 4 விதமான நட்சத்திரங்கள் நாட்களை பயன்படுத்தி அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம், விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம், கேட்டை, ரேவதி, ஆயில்யம், பூராடம், பூரம் ஆகிய இந்த 4 விதமான நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் அவங்க அவங்களோட முக்கியமான காரியங்கள் தொடங்கும்போது அது வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த நாட்கள் அவங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுவாதி, சதயம், திருவாதிரை, அனுஷம், உத்திரட்டாதி, பூசம், மூலம், அசுபதி, மகம், உத்திராடம், உத்திரம் ஆகிய இந்த 4 விதமான நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுடைய முக்கியமான காரியங்களை தொடங்குனீங்கன்னா அது வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
ஆகவே பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை இந்த நான்கு நட்சத்திரக்காரங்களும் இப்போ குறிப்பிடப்பட்ட நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய முக்கியமான காரியங்களை தொடங்க வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். நன்றி, வணக்கம்.